என்னை வழியெடுத்துக் கொண்டிருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களே நம்முடைய சிறுபறி சிறு வயதிலிருந்து எங்களோடு என்னை அன்போடு அரவணைத்து வழியாட்டி கொண்டிருக்கிற நம்முடைய தியாக செம்மன் அண்ணன் மணி அவர்களே வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் பூத்த விட்ட இங்கே வருகின்றிருக்கிற அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் இங்கே ஆணுக்கு நிகர் அதாவது பெண் என்பவர்கள் ஆணைய விட உயர்ந்தவர்கள் என்று ஐயா அடிக்கடி சொல்வார்கள் அந்த அடிப்படையில் ஆணை விட எந்த ஒரு சூழ்நிலையிலும் தகப்பாவுக்கு என்ற ஒரு வேதனை வருத்தம் வரும்பொழுது சிங்கம் என துள்ளி யார் எழுவாங்க பெண் சிங்கம் எழுவார்கள் அதுபோன்று இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மருத்துவர் ஐயாவுக்கு ஏற்பட்டிருக்கிற மன வழியை போக்கத்தக்க வகையிலே இருபத்தி நான்கு மணி நேரம் தன்னை தன்னை பெற்றெடுத்த தந்தையோடு உடனிருந்து மருத்துவர் ஐயா அவர்களை அன்பாலே அரவணைத்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய அக்கா எங்களுடைய அன்பிற்கும் பாசத்துக்கும் அக்கா திருமதி ஸ்ரீகாந்தி அக்கா அவர்களையும் அன்போடு வணங்குகிறேன் அக்கா நம்முடைய மருத்துவர் ஐயா அவருடைய அதாவது முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க மருத்துவர் ஐயா அவர்கள் முப்பது ஆண்டுக்கு முன்பு ஒரு பேட்டி கொடுக்கிறாங்க அந்த பேட்டியிலேயே சொல்லுவாரு எங்க குடும்பத்துல உங்களுக்கு யாருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு கேட்கும் பொழுது என்னுடைய மூத்த மகள் ஸ்ரீகாந்தி அப்படின்னு சொல்லி ஐயா சொன்ன வரலாறு இன்றைக்கு அது உண்மையாகப்பட்டிருக்கிறது அந்த அப்படிப்பட்டு வருகின்ற எங்க அக்காவுடைய பொற்பாதத்தை இந்த வேலையில அன்போடு கும்பிடுகிறேன் இன்னொன்னு மட்டும் சொல்றேங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி வருஷம் எங்க அப்பா என்ன நான் பிளஸ் ஒன் படிக்கும் பொழுது என்ன கூட்டிட்டு போறாரு பள்ளிக்கு போகும் பொழுது சேலம் நாலு ரோட்ல நூறு காருலே பவனி வருகிறார் மருத்துவர் ஐயா வரும் பொழுது எல்லாத்தையும் பார்த்து கையாட்டி கொண்டு வருகிறார் அப்பொழுது நால் ரோடு ரவுண்டானால ஆனால நின்றுட்டு நம்ம ரத்தன வீட்டுக்கு பக்கத்துல அப்ப ரத்தனம் எனக்கு அறிமுக இல்ல அப்ப கையாட்டிட்டு வர்றாரு கும்பிட்டுக்கிட்டு வர்றாரு அப்ப ஐயா வந்து எல்லாத்தையும் பொதுவா கும்பிடுறாரு ஆனால் அவர் கண்ணு ரெண்டும் என்ன பார்த்துச்சுங்க அன்றைக்கு அடிமையானவன் ஐயா என்ற ஒரு தெய்வத்திற்கு அடிமையானவன் இன்று வரையிலே முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக அவர் காலிலேயே கிடக்கிறேன் நான் எம்எல்ஏ பதவி எதிர்பார்க்கவில்லை எம்பி பதவி எதிர்பார்க்கவில்லை ஐந்து முறை எனக்கு தேர்தலிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பை தந்தார் என்ன சொன்னாங்க இவர் வந்து அப்படி இவர் வந்து இப்படி எப்படி இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை நான் என்றைக்கும் மருத்துவர் ஐயாவுடைய காலடியில் இருப்பேன் எங்க அப்பா சாகும் பொழுது சொல்லிட்டு போனாரு ஒன்னரை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு குடும்பத்தில் ஆசிரியர்கள் உன்னை இந்த அளவுக்கு ஊர் உலகத்துக்கெல்லாம் காட்டியவர்னா நம்ம குலதெய்வம் மாசி பெரியசாமி எந்த அளவுக்கு முக்கியமோ அதையும் தாண்டி உன்னை சிவனாக சுயம்புவாக உருவான ஒரு தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் திமுக அதிமுக மற்ற கட்சிகள் எல்லாம் வேறு வேறு இயக்கங்களில் இருந்து உருவானது அதில் இன்றைக்கு தலைவராக இருப்பவர்கள் உருவானவர்கள் அல்ல உருவாக்கப்பட்டவர்கள் ஆனால் இன்றைக்கு பாட்டாளி மக்களுக்கு தலைவராக இருக்கிற நம்முடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்கள் அவரை யாரும் உருவாக்கல சுயம்புவாக உருவானவர் சுயம்புவாக உருவானவர் இந்த ஊமை ஜனங்களுக்காக அப்பல்லோ ஆஸ்பத்திரி கட்டிருக்காரு ரெட்டி அவர் மாதிரி அய்யாவளையும் மிகப்பெரிய மருத்துவராக வந்திருக்க முடியும் அன்றைக்கு எங்கேயோ ஒரு டாக்டர் தான் இருப்பாங்க இன்றைக்கு தான் ஊரு ஊருக்கு டாக்டர் யாரால ஊரு ஊருக்கு டாக்டர் எங்க கூட நாலு டாக்டர் யாரால மருத்துவர் ஐயா போட்ட பிச்சை அவர் பெற்று கொடுத்து இடஒதுக்கீடு அந்த இடஒதுக்கீட தான் இன்றைக்கு நான் என்ன சொன்னா போட்டு இது என் தம்பி எடுத்து கொடுத்தது நான் வந்த காரு என் தம்பி வாங்கி கொடுத்தது இது எல்லாம் தம்பி வாங்க பேரு ஆனால் அதற்கு காரணமான நம்முடைய குலதெ மருத்துவர் ஐர்கள் இப்படிப்பட்ட தெய்வத்தை ஒரே ஒரு நிமிடம் கூட நாம் மறந்தோம்னா நாம் அழிந்து போவோம் நாம் அழிந்து போவோம் இந்த இனத்திலே பிறந்த ஒவ்வொருவரும் மருத்துவர் ஐயா அவர்களை தெய்வமாக பார்க்க வேண்டும் தெய்வமாக பார்க்க வேண்டும் அவரை தொடர்ந்து எப்பா இவன் பின்னாடி ஐயா சொல்றது போற நாங்க தயாராக இருக்கிறோம் ஆன காரணத்தினாலே ஐயா அவர்களே நீங்கள் உங்களை பார்த்து இந்த கட்சிக்கு வந்த எனக்கு மேயர் சீட்டு பல பதவிகளுக்கு கொடுத்தீங்க மாவட்ட இன்றைக்கு இணைப்பது செயலாளர் பெரிய பதவி கொடுத்திருக்கீங்க என்ன ஆக்குனீங்க ஆனாலும் கூட இந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை விட ஐயா அவர்கள் விரும்பியது இடஒதுக்கீடு அந்த இடஒதுக்கீடுக உழைத்துக்கொண்டு வருத்தம் கிடையாது என்னை கட்சியை விட்டு நீக்குவதற்கோ என்னை பொறுப்பு மாற்றுவதற்கோ முழுக்க முழுக்க அதிகாரம் கொடுத்த ஒரே தலைவர் மருத்துவ ஐயா அவர்களே நீங்கள் மட்டும்தான் நீங்கள் கட்சி பொறுப்பு நீக்க வேண்டாம் அருளே உன் உயிர் எனக்கு வேணும் இப்ப சொன்ன இந்த டிவி காரங்க முன்னாடி என்னுடைய கழு கழுத்தை அறுத்து சாவ நான் தயாராக இருக்கிறேன் என்பதை சொல்லி என்றைக்கு என்னுடைய தலைவர் என் வரை, என் மகன் உள்ள என் குடும்பம் வரை ஐயா அவர்களை நீங்கள் மட்டுமே என்பதை சொல்லி வாய்ப்பு கண்டுகூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் மாவட்ட செயலாளர்